N Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bjpயோட மாநில செயற்குழு உறுப்பினர் தாஸ் பாண்டியன் அவர்கள் தான் பார்க்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் விபத்து நடைபெற்றிருக்கு சார். அரசு தரப்புல என்னென்ன பண்ணியிருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
57 பேர் செத்துருக்காங்க. இந்த 57 பேர் குடும்பத்திற்கு 10 லட்சம் கொடுத்தா கூட பத்தாது. கிட்டத்தட்ட அரசு வந்து 1 கோடி இந்த இழப்பு தொகையை செய்யணும். ஏன்னா சில குடும்பத்தில் வந்து 2-3 பிள்ளைங்க அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க. அந்த பிள்ளைங்களோட நிலை என்ன, இதெல்லாம் பார்க்கவே மாட்டேங்குது. நேற்று இதே சன் நியூஸில் கள்ளச்சாராயம் வித்து இத்தனை பேர் இறந்துட்டமேனு ஒரு கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு 50 விதவைகள் பெண்கள் வந்து விதவையாகிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலேயும் இதில் எஸ்சி மக்கள் அதிகமாக விதவை ஆகிறாங்க. இதனால் இந்த அரசுக்கு என்ன என்ன லாபம்? இது ஒருத்தன் கள்ளச்சாராயம் குடித்தா 10 லட்சம் போதுமா அவன் குடும்பத்துக்கு? இந்த 10 லட்சத்தை வச்சு வீட்டில் தங்க முடியுமா? பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியுமா? சாப்பிட வைக்க முடியுமா? ஒரு தாய் தகப்பன் இறந்து 3 பிள்ளைங்க அனாதையாக நிற்குது. இந்த அரசு கள்ளச்சாராயத்தை தடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
கள்ளச்சாராயத்தை கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி 22 பேர் இறந்துருக்காங்க போன வருஷம். இது இந்த அரசுக்கு தெரியும், இந்த மக்களுக்கு தெரியும். அவன் எல்லாம் ஏழை போல, கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபா கோட்ரு கூட வாங்கி கொடுக்க முடியாத ஒரு ஏழை, அவனுக்கு வருமானமும் அவ்வளோதான். இந்த அரசு இந்த நிலை ஏற்படுத்தினதுக்காக கிட்டத்தட்ட 57 பேர் உயிர் இழந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் விதவையாக இருக்கிறாங்க. இதுக்கு வந்து நாங்கள்லாம் ரொம்ப துக்கப்படுறோம், ரொம்ப துயரப்படுறோம். இந்த அரசு தார்மீக பொறுப்பெடுத்து இது வந்து கண்டிப்பாக ராஜினாமா பண்ணணும் mkstalin அவர்கள். இது என்னுடைய கருத்து. நீங்கள் 10 லட்சம் கொடுத்தால போதாது, அதை அறிவிக்கக்கூடாது என்பது நான் எங்களுடைய கருத்து அல்ல. 1 கோடி ரூபா கொடுக்கணும். அப்போ நான் இந்த குடும்பம் இந்த பிள்ளைகளை படிக்க வச்சு அந்த வீட்டு வாடகை கொடுக்க முடியாத அந்த அவங்க அம்மாலாம் அவங்க பாட்டி அழுகுது, எங்கள் பிள்ளைய விட்டுட்டு போயிட்டாலே, இந்த கள்ளச்சாராயம் இப்படி கொன்னுட்டே நாங்கள் என்ன பண்ணுறது, இந்த பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்கிறது அப்படின்னு கண்ணீர் விடுறாங்க. இந்த கல்வராயன் மலையில் ஏற்கனவே ஒரு போலீஸ் ஆஃபீஸரு இதை நினச்சி தான் அவர் வாலின்ற ரிட்டையர்மெண்ட்டே எழுதிட்டு போயிட்டார். அரசு தன் நடவடிக்கையை கரெக்டாக செய்யலை. எம்எல்ஏ, வட்ட செயலாளர்கள், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த பிஸ்னஸை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கு கருணாநிதி அரசு வந்துச்சோ இந்த தமிழகத்தில், அன்னைக்கு இந்த சாராயம் தொடங்கப்பட்டது, அன்னைக்கு இந்த சாராயக்கடை துறக்கப்பட்டது.
ஆகையால் இதற்கு ஒரு முடிவு எடுக்கவில்லை என்றால் மக்கள் சரியான அடியை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
அதாவது இந்த கள்ளச்சாராய விபத்துல வந்து அதிகாரிகளும் உடன் இருக்கிறதா தான் சொல்லப்படுது. அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அதிகாரிகள் இருக்கிறாங்க, அதிகாரிகளுக்கு லஞ்சம் போய் சேரணும்ல, அதனால அவங்க சும்மா தான் இருப்பாங்க. மக்கள் செத்தா அவங்களுக்கு என்ன? அதிகாரிகள் கள்ளச்சாராயம் குடிக்கல, ஏழை பாவப்பட்ட மக்கள் தான் கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க.
ஆனா அவங்களுக்கான தண்டனைகள் வந்து எதுவுமே கிடைக்கல இல்ல.
அவங்களுக்கு தண்டனை கடவுள் தான் கொடுக்கணும். அதிகாரிகளுடைய ஆளுமையை நம்மளுடைய தமிழக முதல்வர் mkstalin அவர்கள் வைத்திருக்கிறார். அதிகாரிகள் மட்டும் சஸ்பெண்ட் பண்ண போதாது, அந்த துறையை சேர்ந்த உள்துறையை சேர்ந்த நம்ம ஸ்டாலின் அவர்களும் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அதற்குத்தான் இதுக்கு அதுதான் பதில்.
அதாவது இப்ப கமல் சார் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உடனே வந்து மதுக்கடையை மூடினா மட்டும் இந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகாது. அப்படி பார்த்தா அதிகப்படியா சாலையில கூட வந்து விபத்து நடக்குது. அப்படி பார்த்தா அந்த சாலையை மூட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன் வச்சிருக்காங்க. அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது இது வரைக்கும் நம்ம நாட்டை ஒரு 2 நடிகர்கள் ஆண்ட சரித்திரம் இருக்கிறது. நாம் அப்பொழுதெல்லாம் மூடத்தனமாக இருந்தோம். செல்போன் யார் கையிலையும் இல்லை, வாட்ஸ்அப் இல்லை, ஃபேஸ்புக் இல்லை, இன்ஸ்டாகிராம் இல்லை. இப்போ நாம் விழித்து கொண்டோம். கமல் மாதிரி உள்ள நடிகர்களை நாம் அரசியலில் இழுக்கக்கூடாது, யாரும் நமது நாட்டை இந்த நடிகர்கள் ஆளக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. கமல் கள்ளச்சாராயத்தை பற்றி சொல்வது என்றால் அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறார். இதுவரைக்கும் அவர்கள் நடித்த படங்கள் கிட்டத்தட்ட எத்தனையோ படங்கள் நடித்து பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு. அவர் போய் அந்த 52 பேருக்கு என்ன செஞ்சார்? அந்த 57 பேருக்கும் ஒரு கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கார்ல, சம்பாதிச்சார்ல. இவருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ராஜ்யசபா எம்பி கொடுத்து விட்டது. எதற்காக ஒரு நடிகனை ஊக்குவிக்க வேண்டும்? அவர் கள்ளச்சாராயம் அருந்தி செத்தவர்களை அனாவசியமாக, அதாவது ஒரு தெருவில் போற நாய்கள் போல் அவர் பதிலளித்திருக்கிறார். அது மீண்டும் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாது என்று நாங்கள் நினைக்கிறோம். டாஸ்மாக்கை மூட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். தமிழகத்தில் விதவைகள் பெருகிவிட்டது என்று இதே மு.க. ஸ்டாலினோட தங்கை கனிமொழி அவர்கள் ஒரு பேட்டி அளித்திருக்கிறார்கள்.
இந்த கள்ளச்சாராயம் அருந்தி இந்த கள்ளக்குறிச்சியில் இறந்தவர்களை கேட்கும் பொழுது அவர்கள் பதில் சொல்லாமல் ஓடிவிட்டார்கள். அதையும் நாம் தொலைக்காட்சி பெட்டியில் பார்த்தோம். ஆகையால் கமலை போல உள்ளவர்கள் அவர்கள் குடிப்பார்கள். சினிமாவில் அவர்களுக்கு எல்லா விதமான மது மங்கை எல்லாம் கிடைத்துவிடும். அதனால் அவர்களுக்கு இது வெறும் ஈஸியாக இருக்கும்.
அதாவது கள்ளக்குறிச்சி விவகாரம் போய்கிட்டு இருக்கு சார். இந்த நிலைமையில வந்து சட்டமன்ற உறுப்பினர் அசன் என்பவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எம்எல்ஏக்கெல்லாம் வீடு கட்டி தரணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காரு. அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு ஏழை மக்கள் உயிர் போனால் என்னம்மா? உயிர் போனான்னா யார் விதவையானஎன்ன? எந்த எஸ்சி மக்கள் கீழே உயர்ந்து வீடுகள் எரிந்து துயரப்பட்டன? கள்ளச்சாராயத்தில் செத்த என்ன? பாவம் அசன் அலி போன்றவர்கள் இன்றைக்கி திராவிட கட்சியில் இருக்க எம்எல்ஏக்கள், காங்கிரஸில் இருக்க எம்எல்ஏக்கெல்லாம் காசு இல்லை, வீடு இல்லை. பாவம் அவங்கெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம். அதனால கேட்டிருப்பார் ஹசன் மௌலானா. அது வந்து மக்கள் அடுத்த தேர்தலில் பதிலடி கொடுப்பாங்க.
தியாகி இமானுவேல் சேகர் அவர்களுக்கு வந்து அரசு விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு சார். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆடு நனைஞ்சா ஓனாய் அழுகு என்று சொல்வார்கள். இது வந்து பழமொழி. ஆகையால் இந்த மக்கள் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட திராவிட ஆட்சியில், திராவிட மாடல், திராவிட ஆட்சி என்னைக்கு இந்த தமிழகத்தில் வந்ததோ இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பயங்கர துயரப்படுகிறார்கள், துக்கப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். இவர்களை எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து கொடியங்குளம் பிரச்சனை, கிட்டத்தட்ட ஒரு கிராமத்தை அடித்து நொறுக்கிய காலங்கள். அந்த கிராமத்தில் எத்தனையோ ஒரு விதவையானார்கள். போலீஸ் என்று சொல்லி ரவுடிகளுக்கு போலீஸ் உடை அணிந்து விட்டு அந்த மக்களை கொடுமைப்படுத்தினார்கள். குடி தண்ணி கிணறில் கெரோசின் ஊத்தினார்கள். இந்த மாதிரி கொடுமை நடந்தது திராவிட ஆட்சியில். அதே போல உங்களுக்கு தாமிரபரணி ஆற்றில் இரண்டு பக்கமும் மக்களை விட்டு அடித்து நொறுக்கி 17 பேர் அந்த ஆற்றில் குதித்து செத்தார்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் பரமக்குடியில் 7 பேரை சுட்டு கொன்றார்கள். தரையில் கம்பெடுத்து எடுத்து புணத்தை வீசினார்கள். 2000 பேர் மேல கேஸ் போட்டார்கள். இந்த மாதிரியெல்லாம் அந்த மக்களை துயரப்படுத்தினார்கள். மணிப்பூர் சம்பவத்தை விட இது ரொம்ப மோசமானது. இந்த modi அரசு, பாஜக அரசு, எங்களுடைய பாரத பிரதமர் modi அவர்கள் இந்த பாரத தேசத்தை ஆண்டதற்கு அப்புறம் இந்த தேவேந்திரகுல வேளாளருடைய மக்களை உயர்த்தி கிட்டத்தட்ட 7 மேடையில் அவர்களை பேசி பறைசாற்றி அவர்கள் உண்மைகளை சொல்லி அவர்களுக்கு பட்டியல் வெளியேற்றத்தை அவர் அந்த சாதி ஒருமைப்பாட்டை அந்த 7 பிரிவை ஒன்றாக்கி தேவேந்திரகுல வேளாளர் என்ற ஒரு பட்டத்தை கொடுத்தார்கள்.
இது மத்திய அரசு கொடுத்தது. பாரத பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸ் modi அவர்கள் கொடுத்தார்கள். இதை வலியுறுத்தி இதற்காக வேலை செய்த பலர், அமித்ஷாலிருந்து பலர் இதில் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். ஆகையால் இதை இந்த மக்களுக்கு செய்ததை இவர்களுக்கு பொறுக்க முடியவில்லை. இந்த மக்கள் எல்லோரும் bjp பக்கம் சாய்ந்து விட்டார்கள். ஆகையால் இந்த அறிக்கை ஓநாய் ஆடை கண்டு அழுகிறது, ஆடு நனைஞ்சா ஓநாய் அழுகிறது, அதுதான் இந்த திட்டம்.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். n Tamil சேனலுக்கு நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, ஜெய்ஹிந்த்.